அண்ணே வணக்கங்கண்ணே. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்? கண்டங்கத்திரிக்காய். அதை நம்ம வந்துட்டோம், அந்த இடத்துக்கு வந்துட்டோம், பறிக்க போகிறோம். அதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இதுதானே கண்டங்கத்திரிக்காய், வாங்க பறிக்கலாம். மச்சான் டேய்,
ம்.
முள்ளு முள்ளா இருக்குடா. அம்மியை நல்லா கழுவியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? மஞ்சளை நல்லா அரைச்சி எடுத்துட்டு சோம்பு, ஒரு பொடி சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வச்சிருக்கிறேன். மல்லி இதில் அரைக்கிறோம். சாக்கை விரிச்சிக்கலாம். ஏற்கனவே இது குழு குழுன்னு இருக்கும். இன்னமும் இதை விரிச்சோம்னா கண்டங்கத்திரிக்காய் நம்ம அரிய போகிறோம். ஓகே. ஆ மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லது. கிராமத்தில் மண் சட்டிலாம் செய்வாங்க, அப்போ தான் சுவையும் நல்லாயிருக்கும். கண்டங்கத்திரிக்காய் இங்கே பாருங்கள், கண்டங்கத்திரிக்காய் இந்த மாதிரி பழமாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும், நல்ல சுவையாக இருக்கும். இந்த பழத்தை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நாலு பேர் சாப்பிட்லாம். அதை நச்சுன்னு வச்சு நாலு பேர் சாப்பிட்லாம். கண்டங்கத்திரிக்காவா? இங்கே வாங்க. மூணே மூணு தக்காளி, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பல், கருவேப்பிலை நமக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். ஒரு சித்திகை கொத்தமல்லி, அப்படியே இருங்க. உப்பு, கறி மசாலா பட்டை ஒரு பாக்கெட்டு, வெந்தயம் தேவையான அளவு நம்ம எடுத்து பொரித்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்க நம்ம அண்ணாச்சியை, சீரகம் சோம்பு நல்லா அம்மியில் குறை குறைன்னு அரைச்சது, மிளகா, மஞ்சள் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்த குழம்புல போட்டுக்குவோம். இங்கே இருங்க மல்லி குறை குறைன்னு அரைச்சது, அப்புறம் ஊற வச்ச புளி. இது தாங்க நம்ம கண்டங்கத்திரிக்காய் குழம்பு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வாங்க, முருங்கைக்கீரை இரும்பு சத்து ஒரு புடி அதில் போட்டு நம்ம குழம்புல போட்டு வச்சோம்னா இந்த முருங்கைக்கீரை வாடைக்கு கம கமன்னு இருக்கும். வாங்க கண்டங்கத்திரி குழம்பு போவோம். தலைவர் இஞ்சி, இஞ்சி போதுமான அளவு போட்டால் போதும். இஞ்சி தான் டேஸ்ட்டு. அப்படியே கட கட கடன்னு தண்ணியில் கொட்டிடுறது. கொட்டிட்டு இப்படி அமுக்கி அமுக்கணும்னு வச்சுக்கோங்க, அலசினோம்னு வச்சுக்கோங்க. அமுக்கி அலசினோம்னா நறுக்கு நறுக்குன்னு குத்தி விட்ருவாப்புல முள். அதனால் அப்படி மேலாக அப்படி அலசிக்கணும். அலசிக்கிட்டு இந்த காம்பை சுத்தமாக அப்படி எடுத்துடணும். அப்படி த்ரோ பண்ணிடணும். இப்படி அரியணும். இப்படி அரிஞ்சிங்கன்னா இப்படி இருக்கும் உள்ள விதை. இந்த விதையை மட்டும் அப்படியே நோண்டி எடுத்துடணும். ஆ, இந்த விதை வந்து கசக்குங்க. அப்படியே அலசிட்டு இந்த பாருங்க, இந்த விதை உள்ளது, இது விதை இல்லாதது, இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதைத்தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான், அப்படியே வச்சிட வேண்டியதான். மண்சட்டி நல்லா சூடு ஆகட்டும். சுத்தமான நல்லெண்ணெய். இந்த குழம்புக்கு கடுகு வேண்டாம், வெந்தயம் தான் போடணும். வெந்தயம் செவந்துருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். தலைவர் அடித்து நொறுக்கிறாப்புல. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் அந்த சத்தம் வரும். கறி மசாலா பட்டை பட்டை ரெண்டு போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு முழுசு முழுசாக போடுங்க. இதில் என்னென்னா பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ருசியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். தேவையான உப்பு. கண்டம் கத்தரிக்காய் அப்படியே போட்டு வேக போடுறோம். நச்சுன்னு நச்சுன்னு நச்சுன்னு. இஞ்சி, அரைச்ச மிளகாய், அரைச்ச ஜீரகம் சோம்பு, அரைச்ச மஞ்சள், அரைச்ச மல்லி. நல்ல வாசனை. அம்மியில் அரைச்சனால அந்த மசாலாவுடைய வாசனையே தனி தாங்க. லேசா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். அப்படியே ஒரு கிண்டு. அப்பா, என்ன தாகமுங்க. ஒரு தடவை நம்ம திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா ஆஹா, சட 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 சடன்னு குதிக்குதப்பா. கிண்டாம விட்டுட்டாலும் அடி பிடிச்சிருவாப்புல தலைவர். மண் சட்டியா தான். சத்தத்தை பாருங்க, அலறி தீக்குறாப்புல கத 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 கதன்னு.
முருங்கை கீரை இது வந்து இரும்பு சத்து. கர்ப்பிணி பெண்கள்லாம் மருத்துவமனைக்கு போனோடனே மாத்திரை அள்ளி கொடுக்க மாட்டாங்க. முருங்கைக்கீரையை தின்னுங்கப்பா, நல்லது உடம்புக்குன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க, டவுனில் இருக்கிறவங்களாம் இந்த முருங்கை மரத்தை வளர்த்து ரெண்டு கீரையை வரட்டு வரட்டுன்னு உருவி அதை இப்படி போடுங்க. அந்தருங்க இப்படி தூவி விடுங்க. அப்படி தூவி விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் இரும்பு சத்து உடம்புக்கு வரும். பாருங்க, ஆ அப்படி கிண்டுங்க. ஆ ஊற வச்ச புளி, ஆ போதும். புளிப்பு ஒரு அமுக்கு போதும். கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்குருவோம். ஆ நல்லா தான் இருக்குது. மூடி வச்சிடலாம். ஆஹா, எங்கள் அம்மா மாடு மேய்ச்சிட்டு வர்றாங்க. அதுக்குள்ளே நம்ம வைக்க உருவி அங்கே போட்டுருவோம். இல்லைன்னா என்னடா குழம்பு வைக்கிறேன்னு சத்த சண்டைக்கு வருவாங்க. இதுதான் மாட்டுக்கு. ஸோ அம்மா திட்ட மாட்டாங்க. வாங்க நம்ம குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாப்புலன்னு. ஆஹா, மல்லிகைப்பூ மாதிரி கொதிக்கிறாப்புலையே அழகா. ஏங்க இருக்கீங்களா? இங்கே வாங்க கிட்ட. இந்த குழம்பு இப்போ நல்லா தரப்புற சதப்புற சதப்புதான் கொதிக்குது இல்லை. திடீர்னு ஒரு குரல் கேட்கும், அண்ணே சொல்லுப்பா எனக்கு கொஞ்சம் கட்டம் கத்திரி குழம்பு வைங்கண்ணே அப்படின்னு சொல்லும் போது இந்த பதத்தில் இறக்கிடலாம். பாருங்க, இதிலே இறக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். வெந்துருச்சு பாருங்க, நல்லா நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா காலையிலங்க எந்திரிச்ச உடனே அப்படின்னு இருமுவாங்க சில பேர், நிறைய பேர் இருமுவான். இந்த சளி தொல்லை இருக்குல்லங்க, அப்படியே சாப்பிட்ட உடனே அப்படியே காலையில் கல கல கலன்னு போயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கண்டங்கத்திரிக்காய் உங்களை காப்பாற்றிடுவாப்புல சளியில இருந்து. நீங்களும் இதை செஞ்சு தின்னு பாருங்க. தின்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்க, அண்ணே நல்லா இருந்துச்சுனே, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுனே சொல்லுங்க. முருங்கைக்கீரை போடுறது போடாது உங்கள் விருப்பம். லைக்கை பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவே போதும். உங்களுடைய ஆதரவு என்று நம்ம சேனலுக்கு இருக்கணும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம்.
கொத்தமல்லி போட மறந்துட்டீங்க ஜி.
ஆமாங்க, லாஸ்ட்டு கொத்தமல்லி போட்டுறேங்க. இங்கே வாங்க, கே கேமரா முடிச்சிட்டேங்க. வாங்க வாங்க, கிட்ட வாங்க. தலைவர் கொத்தமல்லியை போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு. பாருங்க, அப்படியே தூவணும் மேலாக. அவ்வளோதான், கதவை சாத்திடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்பது உங்கள் விவசாயி.